இந்த வராகி உன் வீட்டின் வாசலில்தான் வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். நீ என் வாக்கை கேட்கின்றாயா இல்லையா என்று பார்த்து கொண்டிருந்தேன். உன் கண்ணில் பட்டவுடன் நீ இந்த வாக்கை கேட்கின்றாய் என்றால் நான் தான் அதையும் செய்திருக்கின்றேன். நீ கட்டாயம் இந்த வாக்கை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாக்கை தொட வைத்தேன். இந்த வாக்கை நீ தனியாக உட்கார்ந்து மன பாரத்தோடு கேட்கின்றாய் என்றால் உன் வாழ்வில் ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கிறதல்லவாம். வீட்டில் அமைதி இல்லை, சிரிப்பு இல்லை, பிள்ளைகளின் குரல் இல்லை, கணவன் அல்லது மனைவியின் நிழல் இல்லை. உன் உள்ளம் தினமும் ஒரே வேண்டுதலைத்தான் சொல்கிறது, என் குடும்பம் மீண்டும் வந்து சேர வேண்டும் என்று. இந்த வாக்கை முழுமையாக கேள். ஏனென்றால் பிரிந்ததை சேர்க்கும் சக்தி முதலில் மனதில் தான் பிறக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ வெளியே காட்டாத வலியொன்று உண்டு. பிறர் முன்னால் நீ தைரியமாக இருப்பது போல காட்டினாலும் உன் உள்ளே நாள்தோறும் உடைந்து கொண்டே இருக்கின்றாய். பிள்ளைகளின் புகைப்படம் பார்த்து மௌனமாக அழுகின்றாய். அவர்கள் சிரித்த பழைய நாட்கள் உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் என்ன தவறு செய்தேன்? எப்படி இங்கே வந்தோம்? மீண்டும் அவர்கள் வருவார்களா? இந்த கேள்விகள் உன்னை தூங்க விடாமல் செய்கிறது அல்லவா? என் பிள்ளையே, குடும்பம் பிரிவதற்கு ஒரே ஒரு பெரிய தவறு காரணமல்ல. சொல்லாத கோபங்கள், புரியாமல் போன வார்த்தைகள், அகந்தை, நான் தான் சரி என்ற பிடிவாதம், மௌனம் கூட ஒரு காயம்தான். சில நேரம் பேசாமல் இருந்தது அவர்களை காயப்படுத்தி இருக்கும். சில நேரம் நீ சொன்ன வார்த்தைகள் உன் மனதில் அப்படி இல்லை என்றாலும் அவர்களின் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். உண்மையொன்று இருக்கிறது என் பிள்ளையே, நீ முழுமையாக குற்றவாளி அல்ல, அவர்களும் முழுமையாக குற்றவாளிகள் அல்ல. ஆனால் குடும்பம் சேர வேண்டுமென்றால் ஒருவர்தான் முதலில் தாழ வேண்டும். நான் வராகி, உன் வாயால் நீ சொல்லாத வார்த்தைகளையும் உன் மனதில் நீ ஒப்புக்கொள்ளாத தவறுகளையும் நான் அறிவேன். நீ நினைக்கின்றாய் அவர்கள்தான் என்னை விட்டு போனார்கள், அவர்கள்தான் புரிந்து கொள்ளவில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, நீ ஒரே ஒரு விஷயத்தை உண்மையாக சிந்தித்துப் பார். நான் மாறத் தயாரா? நான் மன்னிக்க தயாரா? என் அகந்தையை விட்டு அவர்களை அழைக்க தயாரா? குடும்பம் திரும்ப வர முதல் கதவு உன் மனதுக்குள் தான் திறக்க வேண்டும். என் பிள்ளையே, மன்னிப்பு கேட்பது அவமானமல்ல, அது வீழ்ச்சி அல்ல, அது தோல்வி அல்ல, அது உன் குடும்பத்தை காப்பாற்றும் மிகப்பெரிய தைரியம். நீ மனதில் சொல்லு, நான் தவறு செய்திருந்தால் நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று. ஒரு உண்மையான மன்னிப்பு ஒரு உறைந்த மனதையும் கரைக்கும். என் பிள்ளையே, உன் குடும்பம் மீண்டும் வந்தால் பழைய காயங்களை தினமும் தோண்டாதே. சந்தேகத்தை அன்புக்குள் கொண்டு வராதே. நீ இப்படித்தான் என்று நினைவூட்டாதே. புதிய வாழ்க்கை புதிய மனதுடன் தான் ஆரம்பிக்க வேண்டும். கேட்க கற்றுக்கொள், அமைதியாக பேச கற்றுக்கொள், கோபத்தை வெளியில் காட்டாமல் அன்பால் சொல்ல கற்றுக்கொள். உன் பிள்ளைகள் உன்னை பார்த்து தான் வாழ்க்கையை கற்றுக்கொள்வார்கள். நீ இப்போது வராகி அம்மனை வணங்குகின்றாய், கருத்துக்கள் எழுதுகின்றாய், கண்ணீருடன் வேண்டுகின்றாய். அதை நான் பார்க்காமல் இல்லை. உன் வேண்டுதல் வீணாகாது, உன் கண்ணீர் நிலத்தில் விழாது. ஆனால் நீ மாற தயாராக இருந்தால்தான் அவர்கள் திரும்ப வருவார்கள். நான் உனக்கு ஒரு வாக்கு தருகிறேன். நீ உன் அகந்தையை விட்டால், நீ உண்மையாக மன்னித்தால், நீ பொறுமையுடன் காத்திருந்தால் உன் வீட்டில் மீண்டும் சிரிப்பு ஒலிக்கும். உன் வீட்டின் வாசல் மீண்டும் திறக்கும். அந்த நாள் வரும். இன்று இரவு ஒரு நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து உன் மனதில் சொல்லு, என் குடும்பம் என்னிடம் திரும்பி வர வேண்டும், அதற்காக நான் மாற தயாராக இருக்கிறேன் என்று. நான் வராகி, நான் உன் வீட்டையும் உன் உறவுகளையும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையுடனிரு, மன்னிப்புடனிரு, பொறுமையுடன் இரு. பிரிந்தது ஒன்றாகும்.